விஷயம். அடுத்ததாக கரம்பக்குடி என்ற ஊரிலிருந்து ஜலீல் ரஹ்மான் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, கோரிக்கையை முன்வைத்து ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பல அரசியல் இயக்கங்கள் ஒன்றிணைந்து யார் தலைமையும் இல்லாமல் பேனர் இல்லாமல் சாலை மறியல், கடையடைப்பு, பந்து, உண்ணாவிரதம் போன்ற நிகழ்வுகளில் TNTJ நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஊர் நலன் கருதி அதில் கலந்து கொள்ளலாமா கேட்கிறாரு. இதுல என்ன செய்யறாருன்னா, பொதுவா இதுல நிறைய விஷயம் சொல்றாரு. சாலை மறியல் செய்வது, கடையடைப்பு செய்வது, பந்து செய்வது, உண்ணாவிரதம் 4 விஷயத்தை சொல்றாரு. இந்த 4 விஷயத்துல சாலை மறியலுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சாலையை வந்து மறிக்க கூடாது. சாலை வந்து மக்கள் நடமாடுவதற்குரிய ஒரு இடம். அப்ப மக்கள் நடமாடுவதற்குரிய இடத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம மறிச்சுக்கிட்டு எதுவும் செய்யக்கூடாது. 2-3 சாலை இருக்குமே ஆனால் சாலைக்கு உரிய நிர்வாகிகள் அதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கி ஒரு சாலையில் நாங்கள் நடத்திக்கிறோம்னா அவங்க போக்குவரத்து திருப்பி விட்டாங்கன்னு சொன்னா பர்மிஷனோட நடத்தும் போது அது சாலைங்கிறது, சாலைன்னா அரசாங்கம் நினைச்சதுன்னு சாலையா இருக்கும். சாலை இருக்கிறது அரசாங்கம் நினைச்ச சாலை இல்லைன்னு ஆக்கிக்கலாம். ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதா இருக்கிறதுனால அவங்க மாற்றுப்பாதை ஏற்படுத்திட்டு ஒரு பாதையில ஊர்வலம் செல்வதற்கோ அங்க ரெண்டு போராட்டம் செய்வதற்கு அனுமதித்தார்கள் என்று சொன்னா அது ஒரு கணக்கு. அப்படி இல்லாம சாலையாக இருக்கிற நம்ம வாட்டி போய் உட்கார்ந்து ரோட்ல உட்கார்ந்து மறிச்சு அவசரத்துக்கு பிரசவத்துக்கு போற பெண்கள் இருப்பாங்க, ஒரு சீரியஸ் கண்டிஷன்ல உள்ள ஒரு நோயாளி இருப்பாரு, பரீட்சை எழுத போறதுக்கு ஒரு மாணவன் இருப்பான், ஒரு இன்டர்வியூல அட்டன் பண்றதுக்குரிய போகக்கூடிய ஒரு வேலை தேடக்கூடிய ஒரு பட்டதாரி இளைஞன் இருப்பான், எவ்வளவு அவசர கல்யாணம் காட்சி மூத்து ஹயாத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க. நம்ம ரோட்ல உட்கார்ந்து முடிச்சா 50 பேர் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அப்ப எந்த ஒரு மனிதனுக்கும் இடைஞ்சல் பண்றது என்பது Islam த்துல கிடையாது. அது Thowheed ஜமாத் பேனர்ல நீங்க செய்யக்கூடாது, வேற எந்த பேனர்லையும் செய்யக்கூடாது, எந்த இயக்கத்தின் பேர்லையும் செய்யக்கூடாது, எந்த மாதிரியான கோரிக்கைக்காகவும் இது செய்யக்கூடாது. சாலையை மறித்தல் என்பது வந்து எல்லோரும் தவிர்க்க வேண்டிய விஷயம். சாலையை மறித்தா சும்மா அறிவிச்சுட்டு ஏதாவது என்ன செய்யலாம், சாலை மறியல் அந்த மறியல் சும்மா அறிவிக்கலாம். அறிவிச்சா என்ன செய்வாங்க, நம்மளை சாலையில உட்கார விட மாட்டாங்க, முன்னாடி பிடிச்சிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொன்னால் அது ஒரு கணக்கு. நிஜமாக போய் ரோட்ல போய் உட்கார்றோம்னு சொன்னா அப்ப அது வந்து சாலையை மறிச்சோம்னா அந்த பகுதியில் வர்றவங்க தேங்கி இப்படி நின்றுவாங்க. ரோடு மறிக்கப்பட்டுன்னு வைங்க, அவன் என்ன செய்வான், அங்கிட்டு உள்ள அங்கிட்டு போக முடியாது, அங்கிட்டு உள்ள அங்கிட்டு போக முடியாது. இது வந்து பெரிய அநியாயம். ஒரு முஸ்லீம் வந்து அடுத்தவருக்கு என்ன செய்யக்கூடாது, இடைஞ்சல் பண்றவனா இருக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து உண்ணாவிரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. உண்ணாவிரதம் உண்ணாமல் இருந்தல் என்பது வந்து ரெண்டு விஷயத்தை தான் உண்ணாம இருக்கலாம். ஒண்ணு கிடைக்கலன்னு உண்ணாம இருக்கலாம், சோறு கிடைக்கலன்னு உண்ணாம இருக்கலாம். இன்னொன்னு என்ன, அதாவது ஒரு மருத்துவ காரணத்துக்காக வேண்டி உண்ணாம இருக்கலாம். உலகத்துல உண்ணாமல் இருப்பதா இருந்தா ஒரு சோறு எனக்கு இல்லைன்னா உண்ணாம தான் இருக்கணும். இல்லாட்டி நான் என்ன செய்வேன், அதுல டாக்டர் சொல்லிட்டாரு 8 மணி நேரம் சாப்பிடாத, லிக்விட் சாப்பிடு, அல்ல எதுவுமே சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, அப்ப நமக்கு பசி தேவையா இருந்தா கூட நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறணும். இது உலக நோக்கத்துக்காக வேண்டி இந்த ரெண்டு ஒரு ரீசன் உள்ளது. இது இல்லாம ஒருத்தன் உண்ணாம இருக்கிறதா இருந்தா அல்லாவுக்காகத்தான் இருக்கணும். அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்கு தான் உண்ணாமல் இருக்கணும். நோன்பு அது. அப்ப நோன்பு தான் என்ன செய்யறது? அல்லாவுக்காக வேண்டி காலையில இருந்து நைட்டு நான் சாப்பிடாம பருகாம இருப்போம் அப்படி நோன்பு. நோன்பு. அப்ப நோன்பு என்ற ஒரு வணக்கத்தை உண்ணாவிரதங்கிற பேர்ல அந்த வாடை அடிக்கிற மாதிரி நம்ம செய்யும் பொழுது நோன்பு வந்து ஒரு கேலிக்குரியதாகிவிடும். நோன்பு வந்து கேலி கூத்தாக்கப்பட்டு விடும். அந்த மாதிரி ஒரு இபாதத்தோட ஒரு போட்டி போடுற மாதிரி வர்ற காரணத்தினால உண்ணாவிரதம் போன்ற ஒன்றை நம்ம செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா தன்னைத்தானே வருத்தி கொள்வது Islam தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இது வருத்தி கொள்றதானே, உன்னை நீயே போட்டு வருத்திக்கிறதுங்கிற அது ஏன் தேவையில்லாம நீயே பட்டினியா கிடக்கணும்? நீ கோரிக்கை வேணா கத்து, அது நியாயம் இருக்குது. ஊர்வலம் போய் மனுவை கொடு, அது நியாயம் இருக்குது. நீ கோரிக்கை நிறைவேற்ற நான் சாப்பிட மாட்டேன், இது என்ன இது, நீ ஏன் சாப்பிடாம இருக்கணும்? அப்ப அல்லாஹ் ஹலாலாக்குனது என்ன செய்யக்கூடாது? நமக்கு நாமே ஒரு ஹராமாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு நாமே ஹராமாக்குறதா இருந்தா அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி நோன்புங்கிற பேர்ல ஹராமாக்கி கொள்ளலாம் அந்த பகல் நேரங்கள்ல. அது மாதிரி ஒரு டாக்டர் சொன்னார் உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி சொன்னார் என்பதற்காக, அல்ல இல்லைங்கிறதுனால சாப்பிடாம இருக்கான். இதுதான் மார்க்கத்தில் உள்ளது தவிர உண்ணாவிரதம் போன்ற காரியங்களை வந்து யார் சொன்னாலும் நீங்க செய்யாதீங்க. எந்த ஒரு இயக்கம் அழைத்தாலும் சரி, ஊரை சேர்ந்து செஞ்சாலும் சரி, உண்ணாவிரதம் சாலை மறியல்ங்கிறது என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், தர்ணா பண்ணலாம், கடை அடைப்பு, எங்க கடையை நாங்க அடைச்சு என்ன செய்யறோம், எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தெரிஞ்சுட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது மாதிரி அதே நேரத்தில் கேள்வி என்ன தெரியுமா, Thowheed ஜமாத் இருக்கிற ஊர்ல Thowheed ஜமாத் செஞ்சிருவோம். சில நேரங்கள்ல ஊருக்கே உள்ள ஒரு முக்கியமான விஷயமா போயிடும். அது Thowheed ஜமாத் விஷயமா ஆகாம ஒட்டுமொத்த ஊரே திரண்டு நின்று ஒரு நியாயம் கேட்கிற அளவுக்கு சில நிலைமைகள் சில ஊர்கள் என்ன செய்யும் ஏற்படும். எந்த மாதிரி நேரத்தில் குறிப்பா ஏற்படும்னு கேட்டா, ஒரு வகுப்பு கலவரம் மாதிரி வந்துருச்சுன்னு வைங்களேன். ஒரு ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு மத்தியில ரெண்டு சமுதாயமும் மோதிக்கக்கூடிய வகையில் ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. ஏதோ ஒரு ரெண்டு கிறுக்கு பையன் செஞ்சதுனால என்ன இப்படி ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க. இந்த நேரத்துல என்ன இயற்கையா நடக்கும்னு கேட்டா, முஸ்லீம்ல உள்ள எல்லாரும் ஒன்னாயிருவாங்க. அங்க யாரு சண்டைக்கு வர்றாங்களோ அவங்களும் ஒன்னாயிக்கிருவாங்க. அவங்களுக்குள்ள முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்குள்ள உள்ள மத வேறுபாடு, அவங்களுக்குள்ள பிரிவு வேறுபாடு, தெரு வேறுபாடு, இயக்க வேறுபாடு, கட்சி வேறுபாடு எல்லாம் மறந்து முஸ்லீம்னு ஒரு பெல்ட்ல அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அந்த வந்து அந்த சுய தற்காப்புக்காக வேண்டி இயற்கை இது ஏற்பட்டு போயிடும். இது யாரும் சொல்லி இது வழிகாட்டி நடக்கிறது கிடையாது. எல்லாரும் சேர்ந்துதான் நிக்கணுங்கிற அளவுல ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை வந்து தவிர்க்க இயலாம போயிடும். இந்த கலவரம் மாதிரி ஒரு நேரங்கள்ல, அல்லது போலீஸ் அதிகாரிகள் வந்து அட்டாவட்டியாக ஒரு பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, அல்லது நம்முடைய உரிமையை பறிக்கிறாங்க, நம்முடைய வழிபாட்டை மறுக்கிறாங்கன்னு வைக்கும் பொழுது இது அனைவருக்கும் உரிய ஒரு பிரச்சனையாக சில விஷயங்கள் மாறிவிடும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து Thowheed ஜமாத் தான் அதை செய்வோம்னு சொன்னாலும் அங்க நிக்க முடியாது. Thowheed ஜமாத்தால் ஒண்ணும் செய்ய முடியாது, வேறு எந்த ஒரு தனி இயக்கத்தினாலே ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படியான ஒரு கைமீறி போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் அந்த நேரத்தில் என்ன செய்வது என்பது உங்களுடைய கேள்வி. அந்த மாதிரி வரும் என்று சொன்னால் பொதுவாக அனைவரையும் பாதிக்கக்கூடிய வகையில பொதுவான வகையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த நேரத்தில் நீங்க வந்து ஒதுங்கி நிக்க முடியாது. ஊரே சேர்ந்து மார்க்கத்துக்கு உட்பட்ட ஒரு நெறிமுறையோட ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்கன்னு சொன்னா ஊர் மக்கள்ங்கிற பேர்ல நீங்கள் அந்த ஊர்ல நீங்கள் உறுப்பினரா இருக்கிற காரணத்தினால கலந்து கொள்ளலாம். ஆனா இந்த ஜமாத்தினுடைய பேனரையோ ஜமாத்துடைய கொடியையோ ஜமாத்துடைய அடையாளத்தை நீங்கள் பயன்படுத்தாம அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் என்ற அடிப்படையில் நினைஞ்சுக்கிறேன்னு கலந்து கொள்வது தப்பு கிடையாது. ஊரே சேர்ந்து தங்களை பாதுகாத்துக்கிறதா செய்யும் பொழுது யாரும் உங்களுடைய தனி அடையாளத்தை கொண்டு வரக்கூடாது. அந்த மாதிரி செய்து கொண்டார்களே ஆனால் அது வந்து நம்ம ஜமாத் என்ன செய்யாது, தடுக்காது. Thowheed ஜமாத்துல அதுக்கு வந்து குறுக்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா அது நிர்பந்தமான ஒரு நிலையில் ஏற்படுவது. பாலிசி தனியா இருந்தாலும் எமர்ஜென்சின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த நேரத்துல வந்து சில விஷயங்கள் வந்து தன்னால என்ன செய்யறேன் மாறிக்கணும். அவசர நிலையும் சாதாரண நிலையும் ஒரே மாதிரியா இருக்காது. அப்படி செய்து கொள்ளலாம். அதே நேரத்துல வந்து ரொம்ப கவனமா கையாளணும். என்ன கவனமா கையாளணும்? Thowheed ஜமாத்து ஒரு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தினால் அந்த போராட்டத்தினுடைய மொத்த செட்டப்பும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். நம்ம வாலண்டியர்ஸ் நிப்பாங்க, நம்ம சில கண்காடு அதை செய்யாத இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி நம்மளால என்ன செய்ய முடியும், கண்காணிக்க முடியும். நம்ம செய்யாம எந்த ஒரு சிஸ்டம் இல்லாத உங்க தலைமை தாங்கி ஊர்லாம் சேர்ந்து போகுதுன்னு நம்ம போகக்கூடிய நேரத்துல சில பேர் என்ன செய்வாங்கன்னா வரம்பு மீறி போலீஸ் மேல கல்ல விட்டுருவாங்க. Thowheed ஜமாத் நடத்தினால் நம்ம அதை கண்காணிச்சிருவோம். என்ன நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது என்று நம்ம நினைஞ்சிருக்கிறோம், வழிகாட்டி இருக்கிறோம். எந்த ஊரும் இல்லாம எல்லாரும் போய் கலந்துக்கிற போது நம்மளா இதை சுமக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல என்ன செய்வான்னு கேட்டா 4 பேர் அங்க கல்ல விடுவான், 4 பேர் அதை பண்ணுவான், பலவிதமான ஒரு சேட்டைகளை யாராவது பண்ணி விட்டார்கள் சொன்னா உடனே லத்தி சார்ஜ் அது இதுன்னு சொல்லி பயங்கரமா பாரதூரமான விளைவுகள் வந்து பல ஊர்களில் ஏற்பட்டுருச்சு. பேரணாம்பட்டில் ஏற்பட்டுச்சு, கோட்டக்குப்பத்தில் ஏற்பட்டுச்சு, இன்னும் பல ஊர்கள் என்ன செய்ய இந்த மாதிரிலாம் ஏற்பட்ட காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொன்னா அதெல்லாம் ஒழுங்கா நடத்துவாங்களா, கண்ட்ரோல்ல இருப்பாங்களா, அதுக்கு யோசனை எல்லாம் சொல்லி இப்படிலாம் செஞ்சா நீங்க கலந்துக்கிறீங்க. இல்லாட்டி ஊரோட சேர்ந்து ஓரஞ்சாரமா பின்னாடி நின்றுக்கிட்டு என்ன செய்யணும், இவங்க கள்ளத்தான் விடுவாங்க, ஊருக்கான பின்னாடி நிற்போம் அப்படின்னு இருக்கணுமே தவிர நம்ம போய் முன்னணியா நின்று கொண்டு என்ன செய்யக்கூடாது, கண்ட்ரோலா இருக்க மாட்டாங்க. நாம அனுபவத்துல ஊரே சேர்ந்து செய்யறோம்னு எப்போல்லாம் வந்தாங்களோ அவர்கள் வந்து உறுதியா நின்றது கிடையாது. என்ன செய்வாங்க தெரியுமா, அந்த நேரத்துல ஆகும்னு பேசுவாங்க. அதிகாரிகள் கூப்பிட்டு கூல் பண்ணி ஒழுங்கா உள்ள பிடிச்சி போட்டுருவோம்னா வாபஸ் வாங்கிட்டு போயிருவாங்க. Thowheed ஜமாத் இடத்துல வாபஸ் வாங்க மாட்டோம், மிரட்டினா என்ன செய்வோம், புடிச்சு போட்டு பார்ப்போம்னு சொல்லுவோம். அப்ப ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம் முன்னிட்டு நடத்தினால்தான் அதை தாங்கி கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க, உறுதியா இருப்பாங்க, பின்வாங்காம இருப்பாங்க, நெறியோட அந்த போராட்டத்தை நடத்துவாங்க. அப்படி இல்லாம வந்து ஒரு பிரச்சனைக்காண்டு திரும்பி அசம்பிள் ஆகி செய்யற விஷயங்கள் வந்து கவனமாக கையாளாக விட்டால் அது நன்மை செய்வதற்கு பதிலாக தீமை செய்யக்கூடியதாகவும் சமுதாயத்தை பாதிக்கக்கூடியதாகவும் மாறிடும் என்பதில் கவனத்துல கொண்டு ஜமாத்துடைய அடையாளம் இல்லாம நீங்க கலந்து கொள்ளுங்க. இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுன்னு சொன்னா அல்லாஹ் இந்த மாதிரியான காரியத்தை நாங்க ஆட்கள் கிடையாதுன்னு என்ன செய்யணும்? ஒதுக்கி.